உங்களுடைய Prevention of Money Laundering Act என்ன சொல்கிறது? செக்ஷன் நைன்டீன் என்ன சொல்கிறது? Foreign Exchange Management Act nineteen ninety nine thirty seven அந்த செக்ஷன் என்ன சொல்லுது? அந்த ரூல்ஸ் படி நடக்கிறீங்களா நீங்க? இதுக்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார். இந்த இந்த சொத்து பத்திரங்கள் தான் இருக்கிறது. இந்த இருக்கிற தங்க கட்டி கட்டியா எடுத்திருக்கிறோம், காட்டுங்க பார்ப்போம். நீங்க டிஸ்பிளே பண்ணி ஆகணும். இதுதான் தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நீங்கள் durai murugan அமைச்சர் அவர்கள் தவறு செய்தாரா சரி, அது நான் அந்த டாபிக்ல நான் வரவில்லை.
யார் வந்திருக்காங்கன்னு தெரியல, யாரும் வீட்டில் இல்லை, அவங்க யாருமே வீட்டில் கிடையாது, ரெண்டு வேலைக்காரர் இருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்ல என்னன்னு கூட தெரியாது.
என்னதான் இருந்தாலும் அரசியல் என்று ஒரு பக்கம் நீங்கள் விமர்சித்தா கூட அதற்குரிய முகாந்திரம் இல்லாமலா ரைடு வருவார்கள் அப்படிங்கிற இயல்பான கேள்வி எழுது இல்லையா?
இதுதானங்க நான் கேட்கிறேன். Duraimurugan ஐயா அவர்களே, நீங்கள் இதை இந்த ரைடை எப்படி பாக்குறீங்க கேட்டாங்க. நான் ரைடாக பார்க்கிறேன் அப்படின்றாரு. அதே மாதிரிதான் கடந்து போவாரு.
சரி. அப்ப நேத்து செந்தில் பாலாஜி, இன்று Duraimurugan கைதாக இது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி இயல்பா வருதா இல்லையா? அது எப்படி எப்படி
இல்ல, Annamalai ஃபைல் போயிருக்காம அது தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க?
Annamalai வந்து வேற ஆளை தூக்குறது இருக்கட்டும், Annamalai வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு.
வணக்கம், arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா செந்தில் பாலாஜி விஷயம் பேசும் பொருளாக இருந்து கிட்டத்தட்ட வருடத்துக்கு வருடக்கணக்கில் இருந்து வெளியேறி இன்று மாண்புமிகு அமைச்சராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இடி விஷயம், ரைடு எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்தியா முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது. அதில் அரசு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா Duraimurugan வீடு, Duraimurugan உக்கு நெருக்கமான ஒருத்தர் பூஞ்சோலை சீனிவாசன் நினைக்கிறேன், அவர் வீட்லயும் ரைடு நடந்திருக்கிறது. என்ன நடக்கிறது? உண்மையிலேயே குற்றம் இருக்கிறதா அல்லது அரசியல் தானா? எப்படி பாக்குறீங்க?
நான் ரைடாக பார்க்கிறேன். Duraimurugan அமைச்சருடைய பாணியிலே பதில் சொல்லுவோமே. செந்தில் பாலாஜியுடைய ரைடு நடந்து கொண்டிருக்கும் போது இடி எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து என்ன செய்றாங்க, செந்தில் பாலாஜியுடைய அமைச்சருடைய அலுவலகத்தில எல்லாம் வந்து பரிசோதனை செய்கிறார்கள். உங்கள் கருத்து என்ன, உங்க பார்வை என்னன்னு மைக்க நீட்டினாங்க சமூக ஊடகங்கள்லாம். குறிப்பா வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்.
சரி
யாருக்கிட்ட மூத்த அமைச்சரா நீங்க இருக்கிறீங்க Duraimurugan ஐயா அவர்களே, நீங்கள் இதை இந்த ரைடை எப்படி பாக்குறீங்க கேட்டாங்க. நான் ரைடாக பார்க்கிறேன் அப்படின்றாரு. அதே மாதிரிதான் கடந்து போவாரு.
சரி.
அதாவது இந்த பாலிசி வந்து அவங்களுக்கு, அதாவது பாஜகவுடைய இந்த த்ரெட்டனிங் பாலிசி வந்து தமிழ்நாட்டுல எடுபட மாட்டிருக்கு.
ம்
உதாரணமாக வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த திரிணாமுல் காங்கிரஸ் உடைய மூத்த அமைச்சராக இருந்தவர் சுவந்த் அதிகாரி. அவருக்கு செந்தில் பாலாஜி மாதிரி நெருக்கடி கொடுத்து அவரை வந்து கைதுக்கு உள்ளாக்கி ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க பாஜக. உடனே அவர் என்ன பண்ணாரு, பல்டி அடிச்சு BJP ல சேர்ந்தாரு. Modi வாஷிங் பவுடரை போட்டு அவரை குளிப்பாட்டி இப்ப பாத்தீங்கன்னா பரிசுத்தமாக ஆக்கி பாஜகவுடைய வெஸ்ட் பெங்காலுடைய தலைவர் அவர் ஆக்கிட்டாங்க. அது மாதிரி யாராவது போக மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி இங்க பாக்குறாங்க.
ம்.
தொடர்ச்சியா படுதோல்வி. அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வீட்டுல வந்து எப்படி பரிசோதனை செய்தாங்க, அது மாதிரி இல்ல நம்ம அமைச்சர் durai murugan ஐயா வீட்டுல ஏன் காத்து கிடக்குறாங்க வெளியில.
ம், ம்.
அப்போ இடி அலுவலர்கள், இடி ஐடி ஆபீசர்ஸ் கொஞ்சம் மேம்பட்டு இருக்கிறாங்க.
ஓ.
அவங்க டிசிப்ளின் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்குங்க. தமிழ்நாட்டுல வந்து கொஞ்சம் படிச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
ஏற்கனவே வந்து செவரேறி குதிச்சாங்க இல்லையா செந்தில் பாலாஜி ஐயா அமைச்சர் வீட்டுல, கதவை வந்து நைட்டோட நைட்டா மிட் நைட்டா வந்து உடனே உடைச்சாங்க.
ஆமா.
அதெல்லாம் மிகப்பெரிய பேசு பொருளாகி அது வழக்கு வரைக்கும் அதை எதிரொலிச்சது. அது மாதிரி இல்லாம ஐயா மூத்த அமைச்சர் அவர்களே, அது அதாவது திமுகவுடைய ஜெனரல் செக்ரட்டரி அவரா இருக்கிறீங்க, பொதுச் செயலாளரா இருக்கிறீங்க, நீங்க வருவரை காத்திருக்கிறோம் ஐயா அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் மேம்பட்டு இருக்கிறாங்க.
ம், ம்.
பூட்டி கிடக்கிற வீட்டுல ரைடுக்கு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பணங்காட்டு நரிகள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இந்த சலசலப்புக்கெல்லாம் வந்து அஞ்ச மாட்டார்கள். ஏ செந்தில் பாலாஜி அமைச்சர் விஷயத்துல வந்து கூட நீங்க பாடம் படிக்கலையா? தொடர்ச்சியாக இப்படித்தான் வந்து பாஜகவுடைய கூட்டணியில அங்கம் வகிக்காத பாஜகவுக்கு எதிராக களமாடக்கூடிய அரசியல்வாதிகளை மிரட்டுவதற்காகத்தான் இந்த சிபிஐ, இடி, ஐடி ரைடு இருக்குன்னு சொல்லித்தான் பிரச்சாரம் மேற்கொண்டு நாற்பது தொகுதியில நாடாளுமன்றத்துல நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றிருக்கிறோம். திரும்பவும் கொண்டு நீங்க வந்து ரைடு நடத்துனீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காலியாக போகுதுன்னு நினைக்கிறேன். எப்படி நாடாளுமன்றத்துல நாற்பதுக்கு நாற்பது கோழி முட்டை வாங்கினாங்களோ, நாற்பதுக்கு முட்டை வாங்கினாங்களோ பாஜக, அது போல இருநூத்தி முப்பத்தி நாலு முட்டை வாங்க போறாங்க.
இல்ல. ம், ம்.
அதுதான் அவங்க ட்ரை பண்றாங்க.
இல்ல. இல்ல, என்னதான் இருந்தாலும் அரசியல் என்று ஒரு பக்கம் நீங்கள் விமர்சித்தா கூட அதற்குரிய முகாந்திரம் இல்லாமலா ரைடு வருவார்கள் அப்படிங்கிற இயல்பான கேள்வி எழுது இல்லையா?
அதுதானங்க நான் கேட்கிறேன், அதைத்தானே நான் கேட்கிறேன். செந்தில் பாலாஜி அமைச்சர் வீட்டுல ரைடு பண்ணாங்க அப்படிதானே, எதை கைப்பற்றினார்கள்? வெளிச்சம் போட்டு காட்டணுமா இல்லையா? செய்யணுமா இல்லையா? கேட்கிறேன். Article twenty, article twenty one of Indian constitution என்ன சொல்கிறது? ஒருத்தருடைய பர்சனல் லிபர்ட்டின்னு ஒன்று இருக்கிறது, தனி மனித சுதந்திரத்தை சொல்கிறது. நீங்கள் அவரை குற்றவாளியாக கருதி வருதா இருந்தால் போதிய விட்னஸ் வேணுங்க. இது வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் உள்ளது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுங்க. சரி, இடி ஐடி ஆபீசர் உள்ள வந்துட்டீங்க, உங்களுக்குள்ள ப்ரொவிஷன்ஸ் இருக்குல்ல, அது நடக்கிறாங்களா? அதுபடி நடக்கலையே. Foreign Exchange Management Act nineteen ninety nine FEMA section முப்பத்தி ஏழு என்ன சொல்லுது?
அது போல P M L A prevention of money laundering act section பத்தொன்பது என்ன சொல்கிறது? ஒருவரை நீங்க ஐடியோ இடியோ ரைடுக்கு போக முன்னாடி அவர் குற்றவாளிதான் என்று கருதும் அளவுக்குள்ள முகாந்திரம் இருக்க வேண்டும் ஒன்று, உங்க கையில அதுக்கான ஆதாரம் இருக்கணும் ரெண்டு, உங்களுக்குள்ள இடி ஐடி ஆபீஸுக்குள்ள ரூலிங்ஸை நீங்க பின்பற்ற வேண்டும் மூன்று, இதுல எந்த விதமான மனமாச்சரியங்களோ அரசியல் பின்புலம் எதுவுமே இருக்கக்கூடாது. அவர் குற்றவாளிங்கிறதுக்கு உங்களுக்கு ப்ரூஃப் இருக்கணும். எந்த ப்ரூஃப் இல்லாம செவரேதுல குடிக்கிறாங்க, அதான் நமக்கு எரிச்சலா இருக்கு. நம்ம இப்ப மாதிரி கேட்கிறோம், நாங்க வந்து அமைச்சர் durai murugan அவர்களை வந்து அப்பழுக்கற்றவர், அவருக்கு வந்து உத்தம புத்திரர் அப்படின்னு சொல்ல வரல.
ம், ம்.
நீங்க ரைடுக்கு நிக்கிறீங்க அப்படிதானே? durai murugan அமைச்சர் வீட்டுல நாங்கள் கைப்பற்ற பணம் இவ்வளவு, இதற்கு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருக்கிறார், இந்த இந்த சொத்து பத்திரங்கள் தான் இருக்கிறது, இந்த இருக்கிற தங்க கட்டி கட்டியா எடுத்திருக்கிறோம், காட்டுங்க பார்ப்போம், நீங்க டிஸ்பிளே பண்ணி ஆகணும். இதுதான் தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நீங்கள் durai murugan அமைச்சர் அவர்கள் தவறு செய்தாரா சரி, அது நான் அந்த டாபிக்ல நான் வரவில்லை.
சரி.
நீங்கள் வந்து அமலாக்கத்துறை உள்ள ரைடு நிக்கிறீங்கல்ல, எல்லா ஊடகங்களையும் உங்களை சுத்தி வந்து கண்குத்தி பாம்பாக கேமராவை வந்து வைத்திருக்கிறார்கள். நீங்க காமிச்சிருங்களே எங்க கிட்டங்கிற. durai murugan ஐயா வீட்டுல இருந்து இத்தனை கோடி ரூபாய் பிடித்திருக்கிறோம். அதுபோல அவர் மகன், அவர் பேர் என்னது, எம்பி எலெக்ஷன்ல நின்றாரு கதிர் ஆனந்த், அவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏதோ சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அவர் வீட்டுல போய் அது தனி கேஸ் நடந்துட்டு இருக்குங்க, அது வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறது.
ஆமா. ம்.
வழக்கை வந்து அவர் வந்து அவர் வந்து எதிர்கொண்டிருக்கிறார். அங்க எலெக்ஷன் இந்த தற்காலிகமாக ஒத்தி வைக்கப்பட்டது, அது வேற வழக்கு. அதையும் இன்னைக்குள்ள ரைடையும் நீங்க முடிச்சு போடுறாங்க. இப்பவும் சொல்றோம், நாங்க சப்ப கட்டு கட்டி பூசி முளையில, அந்த அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாங்க கூட்டில இருக்க நாங்க சப்ப கட்டுலாம் பூசி முளையில.
இல்ல.
நீங்க இடி ஆபீசர்ஸ் ஐ ரைடு போகக்கூடியவங்க, அலுவலர்கள், அதிகாரிகள் சட்டப்படி நடக்கிறீங்களா? உங்களுடைய prevention of money laundering act என்ன சொல்கிறது? செக்ஷன் நைன்டீன் என்ன சொல்கிறது? Foreign exchange management act nineteen ninety nine thirty seven அந்த செக்ஷன் என்ன சொல்லுது? அந்த ரூல்ஸ் படி நடக்கிறீங்களா நீங்க? அப்ப தனி மனித உரிமையில வந்து நீங்க வந்து என்ன செய்யுங்க, தலை விடுற மாதிரி இருக்கு. நீங்க ஏன் மிரட்டினீங்க? செந்தில் பாலாஜி விஷயத்தை எடுத்துக்கிறீங்க. நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஐசியூ வார்டுக்கு போய் உள்ள உட்காந்துட்டு நீங்க பாஜகவுக்கு வந்துருங்க, நீ ஏன் எப்படி அழைப்பு கொடுப்ப நீ அதை? அதாவது அப்படியே விட்டா போட்டிருக்காரா இல்லையா? நான் சொன்ன அந்த செக்ஷன் இந்த மேட்டர் எல்லாம் செந்தில் பாலாஜி அவர்களே சுப்ரீம் கோர்ட்ல தாக்கல் பண்ண அபிடவிட்ல உள்ள கண்டென்ட் இத போட்டிருக்காருங்க அவரு.
ஓ.
அதுக்கு பதில் சொன்னாங்களா? பதில் சொல்லலையே. அப்ப அந்த தான் நம்ம நம்ம வந்து சந்தேக பார்வை பார்க்க வேண்டியிருக்கிறது. திடீர்னு என்ன ரைடு வர்ற நான் கேட்கிற ஒரு மூத்த அமைச்சர்
இல்ல.
நான் என்ன கேட்கிறேன்னா, ஓகே, நீங்க சொல்லுகிறபடி அரசியலாக இருந்தா என்ன வகையான அரசியலாக இருக்கும்?
ஒரு மூத்த
நீங்க சொல்லுகிறது இது வந்து அரசியல் பழிவாங்கல் என்று எடுத்துக்கொண்டால் கூட அது எதற்காக, என்ன அரசியலுக்காக பழிவாங்கல் என்ற கேள்வி, அதுக்கான பதிலை தாருங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, கடந்த தேர்தல் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா பதினோரு பதினோரு கோடி அந்த அவருடைய உதவியாளர் அந்த பூஞ்சோலை சீனிவாசனா அவர் வீட்டுல இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது, ஓட்டுக்கு பணம் கொடுப்பதாக சொல்லி. இந்த தரவுகளா இருக்கு இல்லையா, அதை எளிதாக கடந்து போக முடியுமா? என்ன சொல்ல வரீங்க?
கடந்து போக சொல்லவில்லை.
ம்.
பத்து நாளைக்கு முன்னாடி இந்திய ஊடகத்துடைய, குறிப்பா தமிழக ஊடகத்துடைய பேசுபொருள் என்ன இருந்துச்சு?
ம்.
அம்பேத்கரை அவமானப்படுத்தி விட்டார் அமித்ஷா, அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும், அமித்ஷா உள்துறை அமைச்சராக பதவியை நீடிப்பதற்கு அருகதையற்றவர், அவர் பதவி விலக வேண்டும். கடுமையான போராட்ட களத்துல, குறிப்பா விடுதலை சிறுத்தைகள் நாங்கெல்லாம் ரோட்ல நின்று கடுமையான போராட்டம்.
ஆமா. ஆமா.
சாட்டை எடுத்து அடிச்சு இந்த போராட்ட களத்தை திசை திருப்பினா இல்லையா? பாஜக தலைவர் Annamalai சாட்டை எடுத்து தன்னை தானே அடிச்சுக்கிட்டு ஊடக வெளிச்சத்தை ஃபுல்லா தம்மல பாய்ச்சிட்டு அந்த திசை திருப்பினாரா இல்லையா?
ம்.
அது போல இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடியது அண்ணா பல்கலைக்கழகத்துடைய மாணவியுடைய பாலியல் வன்கொடுமை. அதை நோக்கித்தான் வந்து எல்லா போக்கஸும் இருக்கிறது. அவங்கள வந்து திமுக அதிமுக இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தா வேற லெவல்ல அந்த அவரு அந்த குற்றவாளி வந்து கைப்பட கைது செய்யப்பட்ட குற்றவாளி வேற வேற லெவல்ல இருக்கிறாரு. அவரு அவருக்கு அரசியல் கட்சிக்கு சம்மந்தம் இல்லைங்கிற வந்து விட்டது. அதற்காக போராட்டம் நடத்தக்கூடிய பாஜகவுடைய மகளிர் அணியில இருக்கக்கூடிய கண்ணகி வேஷம் போட்டவங்களுக்கே பாலியல் தீண்டல் வந்து விட்டது. அந்த அளவுக்கு லட்சணமா இருக்கிறது. ஆடு அடைக்கப்பட்ட இடத்துல குஷ்பு அடைக்கப்பட்டாரா, குஷ்பு அடைக்கப்பட்ட இடத்துல ஆடு அடைக்கப்பட்டாரா அளவுக்கு கேலி சித்திரம். இதையெல்லாம் திசை திருப்பதற்காகத்தான் இந்த ரைடு நடக்கிறதோ என்கிற சந்தேகம் எங்களுக்கு வருகிறது.
ஓ.
ஏன்னா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. செந்தில் பாலாஜி அவரை மிரட்டி பார்த்தாங்க, உருட்டி பார்த்தாங்க. அவர் ஜெயில இருந்து வெளியே வந்தோடனே நேரா தொகுதிக்கு போயிட்டாரு. தொகுதிக்கு போய் அங்க சார சாரையா பாஜக காரன் சேர்ந்துட்டே இருக்காங்க.
ம். ம்.
இப்போ தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு முதலமைச்சருக்கு அச்சாணியாக ரொம்ப பக்கபலமா இருப்பது யாருன்னா மூத்த அமைச்சராக இருக்கிற Duraimurugan. அவரை வந்து இந்த மாதிரி இடி ஐடி ரைட்டுல கொண்டு வந்து அவரை மிரட்டி ஏதாவது அசைச்சு பார்க்கலாமா என்று பார்க்கிறார்கள். அவருடைய அனுபவம் என்ன? நான் கேட்கிறேன், திமுகவுடைய அவர் முக்கியமான பொறுப்புல, தலைமை பொறுப்புல இருக்கார், பொதுச் செயலாளர். அவர் வீட்டுக்குள்ளேயாங்க பணத்தை வச்சிருப்பாரு? ஒரு பேச்சுக்காக சொல்றேன், வீட்டுக்குள்ள பணத்தை பூட்டி வச்சிருப்பாரா?
ம்.
அந்த அளவுக்கு இது இல்லாம இருக்கிறாரு. அப்ப இப்படியெல்லாம் நீங்கள் வந்து அச்சுறுத்துறீர்கள். நாங்க பயப்பு அவங்களுக்கு பயப்படலைங்க யாரும். உதாரணமா எங்களுடைய அமைச்சர் எடுத்துக்கிறீங்களா, எங்க பகுதி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இது போன்று வழக்குல எதிர்கொண்டிருக்கிறார். அவரு பொது மேடையில இடி ஐடி ஆபீசர்களை, இந்த அமலாக்கத்துறையுடைய அதிகாரிகளை வந்து சவால் விடுறாரு. நீ என் தலையை வெட்டிடுவியோ, என் மேல வழக்கு இருந்தானே நாங்க பயந்துருவோமோ அப்படின்னு Annamalai க்கும் அந்த இடி ஆபீசருக்கும் சவால் விடுற அளவுக்கு தான் வந்து திமுகவுடைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. இவங்களுடைய பாஜகவுடைய ஐடி ரைடுக்கும் இடி ரைடுக்கும் அவங்க பயப்படல.
அப்ப வேற ஏதாவது நீங்க செய்யுங்க. உங்களுக்கு வந்து அந்த கூட்டணி பலமா இருக்கு, கூட்டணியை உடைச்சிடலான்னு பார்த்தாங்க. பிசிகாவோ திமுக சலசலப்புலாம் சொல்லி பார்த்தாங்க, ஒன்றும் பழுப்பு வேலை. எழுச்சி தமிழ் தெளிவா அடிச்சு முடிச்சாரு. இப்ப என்ன செய்யறாங்க, அமைச்சர்களை அச்சுறுத்துவோம், ஒவ்வொரு அமைச்சர் இது பத்தி நிக்க போறது இல்லை. வேணா பாருங்க, இன்னைக்கு durai murugan நீங்க நாளைக்கு வேற ஏதாவது அமைச்சர் வீட்டுக்கு போவாங்க.
ஓ.
இதனாலதான் அரசியல் பார்வை என்று சொல்கிறோம். மத்த மாநிலங்கள் எல்லாம் வந்து அப்ப இவங்க அப்பல் கட்டு இருக்காங்களா?
ம். ம்.
பாஜகவுடைய எம்பி அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் வந்து சுத்த பரிசுத்தவாதிகளா? அவங்களுக்கு ஏன் வீட்டுக்கு போக மாட்டிருக்கு? பாஜகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய அமைச்சர்கள், சாரி, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பி எம்பிக்கள், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய அமைச்சர்கள் வீட்டுக்கு ஏன் போக மாட்டிருக்கு? சந்திரபாபு நாயுடுடைய அமைச்சர் எவ்வளவு அமைச்சர் வழக்குகள் இருக்கிறது? அவர்கள் கடந்த காலத்துல போட்ட வழக்கு நிலுவையில இருக்கா இல்லையா?
ம்.
இவர்கள் பாஜகவுடைய ஆட்களே வந்து சந்திரபாபு நாயுடு எம்எல்ஏக்கள் சரியில்லை என்று போட்ட வழக்கு என்னாச்சு? சந்திரபாபு நாயுடு மேல போட்ட வழக்கு என்னாச்சு?
ம்.
இப்ப அவர் கூட்டணியில் இருக்கிறார்.
ம்.
சார், நிதிஷ்குமார் மேட்டர் என்ன ஆயிட்டு? நிதிஷ்குமார் கூட்டணிக்குள்ள போய்விட்டார். அப்ப பார்த்தீர்கள் என்று சொன்னால் இப்படித்தான். அஜித் பவார் எடுத்துக்கொள்ளுங்க, ஆயிரத்தி இருநூறு கோடின்னாங்க. வழக்கு போட்டது யாரு? பாஜக. இப்ப அஜித் பவார் வந்து கையில எடுத்த பிறகு அவர் பரிசுத்தவான் ஆயிட்டாரு.
ம்.
சிண்டே எடுத்துக்கிறீங்க, ஏகநாத் சிண்டே.
ம். ம்.
ஏகநாத் சிண்டே வந்து ஆயிரக்கணக்கான கோடி வந்து ஊழல் சொன்னாங்க. அவரு சிவசேனால இருக்கும்போது சிவசேனால அது உடைக்க காரணமே தானே மேட்ரு. அவர் மீது அமலாக்கத்துறை ஏவி ஐடி இடி எல்லாம் விட்டு அவரை உடைத்து எடுத்து தன் பக்கம் வந்த பிறகு வைத்த பிறகு ஏகநாத் சிண்டே வந்து எப்படிப்பட்ட ஆள் தெரியுமான்னு Modi யே பேசுறாரு.
ம். ம்.
இப்ப பார்த்தீங்கன்னா இடி ஐடி எல்லாம் சந்தேகத்துக்குரியதானே இருக்கிறது.
ம்.
இப்பவும் சொல்றோம், சப்ப கட்டி கட்டி பூச முடியல. தாராளமாக வந்து என்ன செய்யுங்க, கதிர்ஆனந்த் வீட்டுக்கு போங்க, அது மாதிரி durai murugan அமைச்சர் வீட்டுக்கு போங்க, எல்லா அமைச்சர் வீட்டுக்கும் போய் உப்பு என்னன்னு போங்க. சும்மா நீங்க அச்சுறுத்தலாம் பயப்பட மாட்டாங்க. தமிழ்நாட்டு அமைச்சர் யாரும் பயப்படவில்லை. இடி ஐடி எல்லாம் அப்படியே அப்படியே ரைட் ஹேண்ட்ல அப்படியே டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல,
அதனால வந்து மக்களை மடை மாற்றுவதற்காக செய்யாதீங்க.
ஏதாவது தகவல் வராமலா அப்படி போவார்கள்னு ஒரு கேள்வி இருக்குது. குறிப்பாக Annamalai யும் இது குறித்து கராராக பேசிக் கொண்டிருக்கிறார். யாரு யாராக இருந்தாலும் தூக்கி உள்ள போங்கிற மாதிரி அவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்ப நேத்து செந்தில் பாலாஜி, இன்று durai murugan கைதாக இது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்ற கேள்வி இயல்பா வருதா இல்லையா? அது எப்படி எப்படி இறுதியா
இல்ல Annamalai ஃபைல் போயிருக்காங்க, அது தெரியுமா உங்களுக்கு?
என்ன சொல்றீங்க?
Annamalai வந்து வேற ஆளை தூக்குறது இருக்கட்டும், Annamalai வந்து கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாரு, அதுக்காகத்தான் வந்து திசை திருப்பி போனான்னு சொல்றது யாரு? கமலாலயத்துல போயிருக்கா இல்லையா? இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் எதுக்கு போய் உட்கார்ந்துருக்காங்க?
ம். ம். டெல்லி.
தமிழிசை சவுந்தரராஜன் டெல்லியில போய் உட்கார்ந்துருக்காங்க. எதுக்கு உட்கார்ந்துருக்காங்க? Annamalai க்கும் ஃபைல் இருக்கு. இவர் ஃபைல் வெளியிட்டார்ல திரு Annamalai அவர்கள் ஆஹ் வந்து D M K files one, D M K files part two இல்லையா?
சரி.
இப்ப Annamalai files part two, part one already போய்விட்டது, இப்ப பார்ட் டூ போயிருக்கு. ஆனா நாங்க என்ன சொல்றோம், விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்து நாங்க என்ன சொல்றோம்னா, Annamalai தான் இருக்கணும் தமிழ்நாட்டுல பாஜக தலைவரா, தயவு செய்து தூக்கிறாதீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமா அவர் இருக்கணும்.
அவர் தலைவர் பதவிக்கு வேட்டுங்கிறீங்களா?
ஆமாங்க, நாற்பதுக்கு நாற்பது நாங்க
Annamalai பதவிக்கு இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, Annamalai பதவிக்கு Annamalai பதவிக்கு அடி போடுகிறாரா தமிழிசை அப்படின்ற பாயிண்ட்ல சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க?
கடும் போட்டி நடந்துட்டு இருக்கு. எங்க குஷ்பு அக்கா வரைக்கும் போட்டி இருக்கு, அதான் இல்லையா? அதுக்கு இன்னைக்கு ஊடகத்துல பாத்திருப்பீங்களே, வானதி சீனிவாசன் தமிழிசைலாம் தாண்டில நின்றாங்க எங்க குஷ்பு அக்கா.
ம்.
சந்திரமுகியா மாறினு பார்த்தா, ஆனா ஸ்லாங் கொஞ்சம் மாறி இருக்கிறது.
ம்.
திமுக இருந்த குஷ்புவை விட காங்கிரஸ்ல இருந்த குஷ்புவை விட இன்னைக்கு தமிழ்லாம் ரொம்ப குளறுது. பாவம் வயசாயிட்டு போல தெரிகிறது.
ம்.
சப்ஜெக்ட் வேற. போட்டி இருக்கிறது. Annamalai இருந்தால் இனி வந்து பாஜக வந்து டெபாசிட் இருநூத்தி முப்பத்தி நாலு காலி ஆயிரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிற தெளிவா அங்க பாஜகவுடைய தலைமைக்கு வந்து இங்க கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பழைய நிர்வாகிகள் கொடுத்து விட்டார்கள்.
ம்.
அதை திசை திருப்புவதற்காக இந்த durai murugan அமைச்சர் ரைடை எடுத்துக்கிட்டு Annamalai பேசுகிறார். அதுல பெரிய ஒரு சத்து சக்க இருக்குமா எனக்கு தெரியவில்லை. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று.
ஓகே, இது வந்து செந்தில் பாலாஜியை தொடர்ந்து durai murugan ஒரு மூத்த அமைச்சர், முன்னாள் முதல்வர் கலைஞரோடு தொடர்ந்து பயணம் செய்தவர், மூத்த அரசியல்வாதி, வயோதிகம் அடைந்து விட்ட ஒரு நபர். ஆனாலும் கூட அந்த ரைடுங்கிறத நீங்க அரசியல் பூர்வமான நடவடிக்கைன்னு சொல்றீங்க. அதையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி நன்றி.
நன்றி.